வஹுதன் நேர் வழி வந்திருக்கிறது. வரஹ்மத்துன் லில் முஃமினீன், இன்னும் ரஹ்மத் என்ற அருளும் வந்திருக்கிறது. யாருக்கு? மூமின்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரஹ்மத் என்ன தெரியுமா? குல், நபியே சொல்லுங்கள், பிஃபத்லில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருட்கொடையாகிய இந்த குர்ஆனை கொண்டு, வபி ரஹ்மத்திஹி, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தாகிய இந்த குர்ஆனை கொண்டு, ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு, நீங்கள் சந்தோஷம் அடையுங்கள், மகிழ்ச்சி அடையுங்கள், ஆனந்தம் அடையுங்கள். நூறு வெள்ளி கிடைச்சா சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு ஒரு ஆயத்தை ஓதுறது நமக்கு சந்தோஷம் கொடுக்குதா நினைச்சு பார்க்கணும். நூறு வெள்ளி கிடைச்சா எவ்வளவு சந்தோஷம் கிடைக்குது. அந்த சந்தோஷத்தை ஒரு வசனத்தை பத்து வசனத்தை ஓதும் போது ஏற்படுகிறதா அந்த சந்தோஷம்? அப்படி ஏற்பட்டால் நம்ம உண்மையான மூமின்னு அர்த்தம். அவ்வளவு பெரிய ரஹ்மத் இது. அதுக்கு பின்னால் அல்லாஹ் சொல்றான், ரஹ்மத்துங்கிற அந்த வார்த்தையை அல்லாஹ் இங்க எதுக்கு சொல்றான்னு சொன்னா, குர்ஆன் என்ற இந்த ரஹ்மத்தை கொண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடையுங்கள், சந்தோஷம் அடையுங்கள் என்று சொல்லிவிட்டு, ஹுவ கைரும் மிம்மா யஜ்மஊன், அவர்கள் சேமித்து வைத்திருக்கக்கூடிய உலகாதாய செல்வங்கள் அனைத்தை விடவும் இந்த குர்ஆன் மிக சிறந்த ஒரு செல்வம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த குர்ஆன் என்பது மிக சிறந்த செல்வம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அருமையானவர்களே, குர்ஆன் என்ற இந்த வார்த்தைக்கு இங்கே ரஹ்மத் என்ற வார்த்தையை அல்லாஹ் புழங்குகிறான். எனவே ரஹ்மத்துங்கிற அந்த வார்த்தையை குர்ஆனுக்கும் புழங்கலாம் என்பது இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு விளங்குகிறோம். அதே போல ரஹ்மத் என்ற வார்த்தை, ரஹ்மத்துங்கிற வார்த்தை மழைக்கும் புழங்கலாம். மழை மழை பொழியுது பாருங்க, அதுக்கு ரஹ்மத்துன்னு சொல்லலாம், அதுக்கு ரஹ்மத் சொல்லலாம். அப்போ அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், வஹுவல்லதி யுர்சிலு ரியாஹ புஷ்ரன் பைன யதை ரஹ்மதி, அந்த அல்லாஹ் தான் உங்களுக்கு காற்றை அனுப்புகிறான். வஹுவல்லதி யுர்சிலு ரியாஹ, ரீஹ்ன்னு சொன்னா காற்றுன்னு அர்த்தம், ரியாஹ்னு சொன்னா பலதரப்பட்ட காற்று, பல வகையான காற்றுகளை அனுப்புகிறான். ரியாஹ புஷ்ரன், சுப செய்தியாக அனுப்புகிறான். அந்த குளு குளுண்ட ஒரு காத்து அடிச்ச உடனே மழை நல்லா போயே போகுது. சொல்றோமா இல்லையா? இது புஷ்ரா, நமக்கெல்லாம் ஒரு ஒரு சுப செய்தி, மழை பெய்ய போகுது அப்படிங்கிறதுக்கு ஒரு சுப செய்தி தான் இந்த குளுமையான காற்று. இதை அல்லாஹ் எவ்வளவு அழகா சொல்றான் பாருங்க. வஹுவல்லதி யுர்சிலு ரியாஹ புஷ்ரன், அந்த காற்றுகளை அல்லாஹ் தான் அனுப்புகிறான். புஷ்ரன், உங்களுக்கு நற்செய்தியாக அல்லாஹ் அனுப்புகிறான். பைன யதை ரஹ்மத்தி, பைன யதை ரஹ்மத்தி, அவனுடைய ரஹ்மத் இறங்க போகிறது என்பதனுடைய சுப செய்தியாக அல்லாஹ் அனுப்புகிறான். அந்த ரஹ்மத் என்ன? மழை. அந்த ரஹ்மத் என்பது என்ன என்றால் மழையாகும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மழை இறங்கும் போது நீங்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை வேண்டி துஆ செய்யுங்கள். துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரங்கள்ல ஒரு நேரம் எதுன்னு சொன்னா மழை இறங்குற நேரம்.
காரணம் என்ன? அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்குதுன்னு அர்த்தம். சேவல் கூவினால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை வேண்டி துஆ செய்யுங்கள். காரணம், ரஹ்மத்துடைய மலக்குமார்களை பார்த்தது கூவுகிறது. கழுதை கத்தினால் ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு தேடுங்கள், ஷைத்தானை பார்த்து அதுக்கு சத்தம் போடுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். மழை இறங்குற போது என்னைக்காவது நம்ம துஆ செஞ்சிருக்கிறோமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரங்களை பற்றியும் சந்தர்ப்பங்களை பற்றியும் சொல்லுகின்ற நேரத்தில் மழை இறங்கும் போது நீங்கள் கேட்கக்கூடிய துஆவும் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும் சொல்றாங்க. இப்போ மழைங்கிற வார்த்தையும் அல்லாஹ் தஆலா ரஹ்மத் அப்படிங்கிற வார்த்தையை கொண்டு மழையை நாடக்கூடிய ஒரு விஷயமும் குர்ஆனிலே நமக்கு சொல்லப்படுகிறது. அப்ப ரஹ்மத்துங்கிற வார்த்தைக்கு மழை அப்படிங்கிற அர்த்தமும் கொடுக்கப்பட படலாம் அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா குர்ஆனின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். அதே போல இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சூரத்து ரூம் என்ற அத்தியாயத்தில் ஐம்பதாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், ஃபன்துர் இலா ஆசாரி ரஹ்மத்தில்லா. ஃபன்துர், நபியே கூர்ந்து கவனியுங்கள், இலா ஆசாரி ரஹ்மத்தில்லா, அல்லாஹுடைய மழை என்ற ரஹ்மத்தினுடைய அடையாளங்களை கூர்ந்து பாருங்கள். அல்லாஹ் சொல்றான், மழை இறங்குறத்தினுடைய அடையாளங்கள் தெரியுதுல, அதை கூர்ந்து பாருங்க, என்ன எவ்வளவு அத்தாட்சி இருக்குது பாருங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்ப மழைங்கிற வார்த்தைக்கும் ரஹ்மத்துங்கிற வார்த்தையை புழங்கலாம் அப்படிங்கிறதை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அதே போல ரஹ்மத் என்ற வார்த்தை நிஅமத், செல்வம், ரிசுக் என்ற இந்த செல்வங்களுக்கெல்லாம் நாம் புழங்கலாம். ரஹ்மத்துங்கிற வார்த்தைக்கு நிஅமத் என்ற அர்த்தத்தையும் கொடுக்கலாம், ரிசுக் என்ற அர்த்தத்தையும் கொடுக்கலாம். நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான செல்வங்களுக்கும் என்ன செய்யலாம், ரஹ்மத்துங்கிற வார்த்தையை புழங்கலாம் என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிற போது சூரத்து ஜுமர் என்ற அத்தியாயத்திலே முப்பத்தி எட்டாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அவ் அராதனி பிரஹ்மத்தின், அவ் அராதனி பிரஹ்மத்தின் என்ற வார்த்தையிலே அல்லாஹ் என்ன சொல்கிறான், செல்வம் என்ற வார்த்தையை இங்கே புழங்குகிறான். இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், குல் லவ் அன்தும் தம்லிகூன கஸாயின ரஹ்மத்தி ரப்பி இதெல்லாம் சத்தும் ஹஷ்யத்தல் இன்ஃபாக். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நபியே சொல்லுங்கள், லவ் அன்தும் தம்லிகூன கஸாயின ரஹ்மத்தி ரப்பி, நீங்கள் மனிதர்களே, நீங்கள் என்னுடைய இரட்சகனாகிய அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தினுடைய செல்வங்களினுடைய அந்த ஹசானாவுக்கு சொந்தக்காரர்களாக நீங்கள் ஆகிவிட்டால் என்ன செய்வீங்க? அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான்னு வச்சுக்கிறீங்க, ஒரு பத்து பேரை உலகத்துல பெரிய பெரிய பணக்காரங்களா தேர்ந்தெடுத்து அந்த பத்து பேரையும் கூப்பிட்டு உலகத்தினுடைய எல்லா நிர்வாக பொறுப்பையும் உங்க கையில ஒப்படைக்கிறேன். எந்தெந்த இடத்துல பொற்குவியல்கள் இருக்குது, எந்தெந்த இடத்துல சுரங்கங்கள் இருக்குது, எந்தெந்த இடத்துல அந்த அதாவது மாணிக்க மரகதங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறதையெல்லாம் உங்க கையில நான் ஒப்படைச்சிட்டேன். உலக மக்களுக்கு பிரிச்சு கொடுக்கறது உங்க உங்களுடைய பொறுப்பு அப்படின்னு நல்லா சொல்லிட்டான்னு வச்சுக்கிறீங்க. யாராவது பணக்காரன் ஆக முடியுமா அந்த பத்து பேரை தவிர?
யாராவது பத்து பேரை தவிர, இந்த பத்து பேரை தவிர யாராவது பணக்காரவங்களா ஆக முடியுமா? பத்து பேரும் சுத்தி சுத்தி பங்கு போட்டுக்குருவாங்க. எங்கெங்க இருக்குதோ எல்லாத்தையும் எழுதி வாங்கி பங்கு போட்டுக்குருவாங்க. காரணம், மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு என்ன செய்யாது, மனசு வராது. இதைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். குல், நபியே சொல்லுங்க, லவ் அன்தும் தம்லிகூன ஹஸாயின ரஹ்மத்தி ரப்பி இதெல்லாம் அம்சத்தும். நம்மளுடைய மனோநிலையை அழகா புரிஞ்சு அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு மட்டும் என்னுடைய இரட்சகனுடைய ரஹ்மத்தான அந்த செல்வத்தினுடைய ஹசானாக்கள், அந்த ஹசானாக்கள் உங்களுடைய பொறுப்புல ஒப்படைக்கப்பட்டால் நீங்க என்ன செஞ்சிருவீங்க? அம்சத்தும், அதை செலவழிக்கவே மாட்டீங்க, அதை அப்படியே தடுத்து வச்சுக்கிருவீங்க. ஹஷியத்தல் இன்ஃபா, செலவு பண்ணா குறைஞ்சு போயிரும் அப்படிங்கிற பயத்துல அல்லாஹ் சொல்றான். ஹஷியத்தல் இன்ஃபா, செலவு செய்தால் செல்வம் குறைந்து விடும் என்ற பயத்தின் காரணத்தினால் அதை செலவே பண்ண மாட்டீங்க. வக்கானல் இன்சானு கத்தூரா, அல்லாஹ் சொல்றான். வக்கானல் இன்சானு கத்தூரா, மனிதன் இருக்கிறானே பெரிய கஞ்சன், பெரிய கஞ்சன், செலவழிச்சா குறைஞ்சு போயிரும் அப்படி நினைக்கிறவன் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நம்ம சொல்லல, அல்லாஹ்வே சொல்றான். இந்த இடத்துல அல்லாஹ் இந்த ரஹ்மத்துங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள் கொடுக்கிறான்? ரஹ்மத்தி ரப்பி, என்னுடைய இரட்சகனின் செல்வத்தினுடைய ஹசானாக்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான்? இந்த இடத்துல ரஹ்மத்துங்கிற வார்த்தைக்கு ரிஸ்க்குங்கிற வார்த்தையை அல்லாஹ் புழங்குகிறான். அதே போல இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், மா யஃப்தஹில்லாஹு லின்னாசி மிர் ரஹ்மத்தின் ஃபலா மும்சிக லஹா.